வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நம்ம பக்கத்தில் கர்நாடகா மாநிலத்தில் நடக்கின்ற செய்திகளை கேட்கும்போதே இந்த ஈரக்குலையே நடுங்குதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு செய்தி. தர்ஷன் அப்படிங்கிற கர்நாடகத்தில் ரொம்ப ஃபேமஸான நடிகர், அவருக்கு மிகப்பெரிய அளவில் விசிறிகள் இருக்கிறாங்க. தனது உயிர் ரசிகர் ஒருவரை தனது பண்ணை தோட்டத்துக்கு அழைத்து அடித்து துன்புறுத்தி, இன்னும் சொல்லப்போனால் எலக்ட்ரிக் ஷாக் வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க, அணுணுவாக சித்திரவதை செய்து பிறப்புறுப்பில் மிதித்திருக்கிறதா சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்திருக்கிறாங்க. இப்போ அவர் காவல் நிலையத்தில் இருக்கிறார். இது எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி இப்படி தன்னுடைய நடிகர் ஒருவர் தனக்கான உயிரை கொடுக்குற அளவு இருக்கக்கூடிய ஒரு ரசிகரை இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தி கொலை செய்ததாக வழக்கு எனக்கு தெரிஞ்சு இதுதான். இதுக்கு முன்னாடி எந்த நடிகருமே இப்படி ஒரு விஷயம், ரசிகர்களுக்கு மரியாதை செய்வாங்க, ரசிகர்களுக்கு நின்று ஃபோட்டோ கொடுப்பாங்க, அல்லது ரசிகர்களை கண்டுக்கலைங்கிற மாதிரி விமர்சனம் வரும். சில நடிகர்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, மரியாதை செய்ய மாட்டேங்கிறாங்க, இப்படித்தான் விமர்சனங்கள் வருமே ஒழிய தன்னுடைய ரசிகரை இப்படி அடித்து கொன்னதா எங்கேயுமே கேட்டதில்லை. ஆனால் கர்நாடகத்தில் இவ்வளோ பெரிய கொடூரம் நடந்திருக்கு. இது ரெண்டு விஷயங்க. முதல்ல ஒரு ரசிகனை, ஒரு நடிகனை ஒரு சராசரி மனுஷனாக பார்க்காம அவன் ஏதோ ஒரு பெரிய கடவுள் அவதாரம், அவன் பெரிய ஆள், இவன் அரசியலுக்கு வரணும், இவன் வந்து நமக்கு ஒரு மீட்பர் அப்படின்னு நினைக்கின்ற அறியாமை இன்னும் ரசிகர்கள்ட்ட இருக்குது. அது தமிழ்நாட்டை விட பல மடங்கு மோசமாக கர்நாடகா, ஆந்திரா பகுதிகள் இருக்குது. அந்த வகையில் இந்த தர்ஷன்கிற நடிகருக்கு இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, முட்டாளுங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்தணும். எதுக்கு இப்போ, அதாவது அவர் குடும்பமே ஒரு எலக்ட்ரிக் ஷாப்பில் வேலை பார்க்குற, எலக்ட்ரிக் ஷாப்போ மெடிக்கல் ஷாப்லேயோ எங்கேயோ வேலை பார்த்து ஒரு 10,000 கூட சம்பாதிக்க இருக்கிற அளவுக்கு ரொம்ப சராசரி குடும்பம் போல். நீ போய்கிட்டு இவனுங்க படத்துக்கு போய்கிட்டு இந்த சினிமா நடிகர்களுடைய கோடிக்கணக்கில் உங்களுடைய ரசனையை மூலதனமாக்கி கொள்ளையடித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நடிகர்களுக்காக அப்படி பால் கூட எடுத்து வைக்கிறது, வெடி போடுறது, ஊருக்கு சாக்லேட் கொடுக்கறது, கேக் வெட்டி கொண்டாடுறது, போலீஸ்ட்டு அடி வாங்குறது, கேஸை வாங்கிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த மாதிரியான ரசிகர்கள் செய்கிறது. அதனால் இந்த நடிகர்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஒரு படம் ரெண்டு படம் எந்தவித உழைப்பும் இல்லாமல் டான்ஸ் ஆடுற ஸ்கில்லு, பஞ்ச் டைலாக் பேசுகிறது, பறந்து பறந்து சண்டை போடுறது, கிராஃபிக்ஸு, இதை வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கில் தங்களுக்கான ஹைப்பு மார்க்கெட்டை ஏற்றிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இப்படி வந்து ஏதோ ரசிகர்கள் நம்மளை விரும்பினா ஏதோ இவர்கள் கடவுள் மாதிரியும் அவன்களை ஏதோ ஒரு அடிமை மாதிரியும் நினைத்து கொள்ளக்கூடிய அந்த அளவுக்கு அவனுங்களை கிறுக்கனாக்கிறதும் இந்த ரசிகர்கள் தான். எதுக்கு இந்த இவர் ஒரு நடிகர், இவருடைய வாழ்க்கையை பற்றியோ இவர் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னோ இவர் பெரிய ஆளாரும் நினைக்கக்கூடிய நிலையிலேயா நீங்கள் இருக்கீங்க? 10,000 கூட சம்பளம் வாங்க முடியாத நிலையில் குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கோடிக்கணக்கில் உங்களை மாதிரி ரசிகர்களை வச்சு ஏமாற்றி பிழப்பு நடத்துகிற அந்த நடிகருடைய வாழ்க்கையின் குறித்து என்ன கவலைன்னு கேட்குறேன். அவர் தான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு ரசிகர்கள் இப்படி இருக்காங்களே, நம்ம பேரை சொல்லி வீணாக போய்கிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு எதாவது பண்ணணும், அவங்க பிள்ளைய படிப்புக்கு எதாவது பண்ணணும், அவங்க தான் உங்களை பற்றி யோசிக்கணும். நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றி எவ்வளோ யோசிக்கிறீங்க?
இப்போ உயிரே போயிருச்சு. வெறும் 33 வயசான ரேணுகா சுவாமின்னு அவர் பேர். வெறும் 33 வயசு, வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ இருக்குது. இந்த நடிகருக்காக உங்கள் உயிரை விட்டிக்க அந்த நடிகரே உங்களை கொலை செஞ்சுருக்காரு. இது அதை விட கொடூரம். இந்த கொடுமையை நம்ம என்ன போய் சொல்கிறது? அதாவது இந்த நடிகர் யாரோ ஒரு லேடியோட, ஒரு நடிகை பவித்ரா கவுடாங்கிற ஒரு நடிகையோட லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இவர் வேக வேகமாக போய் நீ எங்கள் தலைவரை விட்டுரு, எங்கள் தலைவர் குடும்பத்தோடு வாழட்டும், அந்த குடும்பத்தோடு தான் வாழணும்னு இவர் ஏதோ ஒரு பண்பாட்டு காவலர் மாதிரி போய் அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கிறார். இதில் அந்த நடிகை போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே யாருன்னோடனே உங்களுடைய ரசிகர் தானோடனே ரசிகர் மன்றம் மூலமாக அவர் யாருன்னு பிடிச்சி அவரை தூக்கிட்டு வந்து பண்ணை வீட்டில் வச்சு அடித்து துன்புறுத்தி, அதுக்கப்புறம் இவர் ஹீரோ உள்ளே என்ட்ராகி பிறப்பொருளை மிதித்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து கொடூரமாக கொன்று தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. கொலை செஞ்சவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. இப்போ அவர் வந்து காவலில் இருக்கார், அந்த நடிகர் தர்ஷன், கர்நாடகத்தினுடைய மிகப்பெரிய நடிகர். அப்போ நீங்கள் தருகின்ற அந்த புகழ் மயக்கம் அவனை கொலையும் செய்யலாம், நம்ம ரசிகர் தானடா, நீ எனக்காக தானடா வாழ்கிற, உனக்கு என்னடா வாழ்க்கை இருக்குன்னு அந்த ரசிகர்களை கேவலமாக பார்க்கின்ற அந்த மனநிலையை அவனை கொலைகாரன அளவுக்கு மாற்றிருக்கு. ரசிக மனநிலை எந்த அளவுக்கு ஆபத்து பாருங்கள். அரசியலற்ற ரசிக மனநிலை, தனிநபர் துதி. இதுக்காண்டி இவன் தர்ஷனை இவன் கொண்டாடுறதுக்காண்டி தர்ஷனை பிடிக்காத நடிகர், போட்டி நடிகரை பார்த்து திட்டுவான். இவன் போற்றி புகழ்கிற தர்ஷனிட்ட அவனுக்கு பிரோஜனம் இல்லை, இவன் திட்டுறதுனாலையும் இவனுக்கு ஒரு பிரோஜனம் இல்லை. இவனுக்கான வாழ்க்கை இவன் வாழ்கிறதே கிடையாது. இவன் ஏன் பொருளாதாரத்தில் கீழே இருக்கான், இதுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் காரணம், இதுக்கு அரசோட பங்களிப்பு என்ன, இது மாதிரி நடிகர்கள் டாக்ஸ் கட்டி ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறானா, வரி கட்டுறானா, இவனுங்களாம் என்ன பண்ணுறானுங்க, இந்த அரசியல் கேள்வி எதுவுமே இல்லாமல் என் தலைவன் வர்றான், என் தலைவன் டூயிட் பாடுறான், என் தலைவன் சண்டை போடுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சி மயங்கி இந்த மாதிரி 2024 இப்படி பைத்தியகாரத்தனமான ரசிகர்கள் கர்நாடகத்தில் இருக்காங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே வருத்தமாக இருக்குது. அதே சமயம் நடிகர்கள் எந்த அளவுக்கு ரசிகர்களை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் நினைக்கிறீங்க கர்நாடகத்தில் ஒருத்தன் தர்ஷன் இப்படி கொலை பண்ணிட்டானேன்னு, எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. ஆனால் ரசிக மனநிலைங்கிறது இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போகும். வேற ஒன்றும் இல்லைங்க, விஜய் படம் தலைவா படம் வர லேட் ஆகுதுன்னு ஒரு சின்ன பையன் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டான், நீங்கள் தெரிஞ்சிருக்கும். அஜித் படத்துக்கு ஓப்பனிங் ஷோவில் போய் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி அந்த எலக்ட்ரிக் கம்பத்தில் விழுந்து ஒரு ஒர்க் ஷாப்பில் வேலை பார்க்குறாங்க. அவங்க அம்மா பாவம், 10 பாத்திரம் தெரிஞ்சு வீட்டு வெள்ளம் பார்க்குறாங்க. அந்த அம்மா பாவம். இந்த விவேகமாக ஏதோ ஒரு அஜித் படத்துக்கு துணிவுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஓப்பனிங் ஷோ கோயம்பேடு ரோஹிணி தேட்டரில் டான்ஸ் ஆடி எலக்ட்ரிக் கம்பத்தில் கை வச்சு செத்து போயிட்டான். அப்போ இந்த பசங்கள்லாம் வாழ்ற பிறந்தது எதுக்கு? இந்த அஜித், விஜய் இவங்களுக்கு பால் குணம் எடுக்கவா? இந்த தர்ஷன், அங்கே உள்ள புனித் ராஜ்குமார், இவங்க இந்த மாதிரி நடிகைங்களுக்கு பால் குடம் எடுக்க தான் அவங்க அம்மா அப்பா உங்களை பெற்றிருக்காங்களா? உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இல்லையா? நீங்கள் ஏழையாக பிறந்த காரணத்துக்காக இந்த மாதிரி நடிகர்களுக்கு வந்து பால் குடம் இருக்குது, கட்டை விட்டு ஏற்றி கீழே விழுந்து சாகிறது, கை காலை உடஞ்சிக்கிறது, இப்படியே அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போகணுமா?
உங்களுடைய இந்த மனநிலை இந்த தர்ஷன்கிற ஒரு நடிகனை கொலகாரனாக மாற்றிருக்கான். அவன் கொலையும் செய்வேங்கிறான். எவ்வளோ திமிரு பாருங்க அவனுக்கு. ஏ ரசிகன் தானடா நீ அப்படின்னு கூப்பிட்டுருக்கான். இத்தனைக்கும் அவன் என்ன சொல்லியிருக்கான், அவன் வந்து இந்த தர்ஷனுடைய லைஃப் நல்லா இருக்கணும், ஃபேமிலி லைஃப், ஒருத்தனுக்கு ஒருத்தியாக நீங்கள் வாழுங்கன்னு ஏதோ அட்வைஸ் பண்ணுறான். அந்த அளவுக்கு தர்ஷனை அவன் நேசிக்கிறான், ஏதோ அவருடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு சொல்கிற அளவுக்கு. உடனே இவன் என்னுடைய லவ்வுக்கு நான் லிவிங்கில் ஒரு பொண்ணோட இருக்கேன், நீ யாரா டிஸ்டர்ப் பண்ணுற, என் டார்லிங் கோவப்படுது அப்படின்னு சொல்லி அடித்து கொண்டிருக்கீங்க. உங்கள் ரசிகனை அடிச்சு கொள்ள எப்படி உங்களுக்கு மனசு வந்தது? இப்போ என்னுடைய பார்வையில் உங்கள் ரசிகன் வந்து ஒரு மனநிலை சரியில்லாதவன், ஒரு பைத்தியம். ஆனால் உங்கள் பார்வையில் உங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன், உங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒருவனே உங்கள் மனைவியோ மகளோ பெற்றவங்கள கூட இந்த அளவுக்கு உங்களை நேசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய எல்லா பலகீனங்களும் தெரியும். இவன் தூரத்துலேருந்து ஸ்க்ரீனில் உங்களை பார்த்து விசில் அடிக்கிறதுனால நீங்கள்லாம் பெரிய ஆளுன்னு நம்பி இது பண்ணுற ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன், ஒரு குடும்பஸ்தன், அவன் உயிரை கொலை செய்ய உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? அப்போ சினிமா வெறி, ரசிக வெறிங்கிறது எவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்கு. இந்த ரசனைங்கிறது நாளைக்கு அந்த தலைவன், நாளைக்கு அந்த நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது கண்மூடித்தனமாக ஆதரிப்பான். இவன் நல்லவனா கெட்டவனா, அரசியல் தெரியுமா தெரியாதா, இடதா வலதா, எந்த இதுவும் பார்க்காம ஏய் என் தலைவன் கட்சி ஆரம்பிச்சிட்டான்டா அப்படின்ட்டு அவனுக்கு ஓட்டு போடுறது. அப்புறம் அவனை கடவுளாக நினைக்கிறது, அவங்க நாளைக்கு வந்து தன்னை கடவுளாக நினச்சிக்கிட்டு பேசுறது, அவனுக்காக எதிர்கட்சிக்கார்ட்ட அடி வாங்குறது. இப்படியாக இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்களை இந்த சினிமாங்கிற ஒரு கொடூர தொழிற்சாலை இந்த ரசிகர்களை வந்து உறிஞ்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால தான் சொல்கிறேன், தர்ஷன்களுக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்க நடிகர்களுக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன், இங்கே உள்ள ரசிகர்களுக்கும் சேர்றேன். ஒரு திரைப்படத்தை ரசிங்க, திறனாய்வு பண்ணுங்க, விமர்சனம் பண்ணுங்க, நல்லா இருந்தால் கொண்டாடுங்க, தவறு கிடையாது. ஆனால் அதை தாண்டி இந்த திரைப்படங்களுக்கும் திரைப்படத்தில் நடிக்கின்ற இந்த ஹீரோக்களுக்கும் ஒரு அளவு கூட நீங்கள் முக்கியத்துவம் தர அளவுக்கு இவர்கள் தகுதியானவர்கள் கிடையாது. நல்லா சம்பாதிச்சிட்டாங்க, நல்லா செட்டில் ஆகிக்கிட்டு அவன் அவன் போட்டி நடிகரை பார்த்து அப்படி இப்படின்னு கை நீட்டி பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு உங்ககிட்ட கைத்தட்டு வாங்கிட்டு போதும் போதுங்கிற அளவுக்கு சம்பாதிச்சு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்குங்க போயிட்டு இவனுங்களுக்காக சண்டை போட்டுக்கிட்டு உயிரை விட்டுக்கிட்டு கடைசியில் அவனுங்க அவங்க லைஃபுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போ உங்களையே கொலை பண்ணிடுவாங்க. நான் இது வந்து கன்னட சினிமாவுக்கு மட்டும் இல்லை, நான் எல்லா சினிமாவுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். தெலுங்கு சினிமா, தமிழ் சினிமா, எல்லா ரசிகர்களுக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன். உங்களுடைய முட்டாள்தனத்தினால கண்டவனெல்லாம் நீங்கள் பெரிய ஹீரோன்னு நம்பிக்கிட்டு நாளைக்கு அவனுங்க அரசியலுக்கு வந்தோடனே அவனுங்க தான் அந்த நாட்டை தீர்மானிக்க போகிறானுங்க அங்கேயும் போய் நின்றுக்கிட்டு தப்பான ஆட்களை அரசியலுக்கு கொண்டு வர்றது. அப்புறம் அவங்க வந்து கரெக்டாக மக்களுடைய ஆன்மீக உணர்வு, மத நம்பிக்கையை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே கடவுள் நம்பிக்கையாளர்கள் மாதிரி அவங்க சில ட்ராமா போட்டுக்கிட்டு இதெல்லாம் வந்து ஆந்திரா சினிமாவில், கன்னட சினிமா எல்லாத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ் சினிமாவில் கொஞ்சம் குறைவு, ஆனால் தமிழ் சினிமாவிலும் ரசிக வெறி இருக்குது, முட்டாள்தனமான சினிமா ரசிக வெறி இருக்குது. தயவு செய்து சினிமாவை ரசித்து என்ஜாய் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணி கேள்வி கேட்குற இடத்துக்கு மாறுங்க. பணம் நீ கொடுக்குற, பணம் நீ கொடுத்து டிக்கெட் வாங்கி போகிறேன்னா உன்னை அவன் திருப்திப்படுத்துறான்னு பார்க்கணும் இல்லையா, ஏதோ அவன் வந்து உனக்கு கடவுளாகவும் நீ வந்து அவனுக்கு அடிமை போலையும் நினைக்கின்ற மனநிலை.
இன்றைக்கி ஒரு நடிகன் லிவிங் டுகெதரில் ஒரு காதலியோடு இருக்கிறான். அந்த காதலியை நீ கெட்ட வார்த்தை பேசி திட்டுறா, அது கிண்டல் அடிக்கிறேன்னொன்னே அந்த காதலிக்காக உன்னை கொன்னுறான். அந்த காதலி அவனுடைய வளர்ச்சிக்கு காரணம் கிடையாது, தர்ஷனுடைய வளர்ச்சிக்கு. தர்ஷனுடைய வளர்ச்சிக்கு உன்னை மாதிரி முட்டாள்தனமான ரசிகர்கள் தான் காரணம். ஆனால் அவன் தனக்கு உங்கள் தோள் மேலே ஏறி நின்று உங்களை ஏறி மிதித்து வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்துக்கிறான். அப்போ எவ்வளோ பெரிய உழைப்புறிஞ்சியாக இந்த நடிகர்கள், இந்த கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பணக்கார வர்க்கம்ங்கிற ஒரு வர்க்கத்தில் தான் வருவாங்க. படத்தில் வர மாதிரி ஏழைகளாகவும் எளியவர்களாகவும் உங்களுக்கு நல்லது செய்கிற மாதிரி நடித்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து இந்த சினிமா வெறிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த தர்ஷன் வழக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. நம்ம தமிழ்நாட்டிலையும் பல இளைஞர்கள், சிறுவர்கள், பள்ளிக்கூட சிறுவர்கள்லாம் நடிகர்களுக்காக கிறுக்குத்தனமாக நாங்களை மாற்றிக்கிறது, அவங்களுக்காக பணம் செலவழிக்கிறது, பெற்றவங்க கூட பிறந்தவங்க குழந்தைங்க எல்லாரும் விட என் தலைவன் தான் எனக்கு மேலேன்னு பேசுறது, இந்த முட்டாள்தனங்கள்லேருந்து விடுபடுங்க. நீங்கள் உருவாக்குற பிம்பங்களுக்கு இந்த நடிகர்கள் தகுதியானவர்களே கிடையாது. அவன்லாம் பணக்காரன், லட்சாதிபதி, கோடீஸ்வரங்க, அவ்வளோதாங்க. அதை தாண்டி இவர்களுக்கெல்லாம் சமூக பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, சாதி, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஆண் பெண்ணடிமைத்தனம் எதுவுமே தெரியாது. எல்லாமே அவனுக்கு மார்க்கெட்டு தான். அவன் சுகபோகமாக வாழ்கிறதுக்கு என்ன அரசியல் வேணாலும் சினிமாவில் பேசுவானுங்க, மார்க்கெட் வாங்குவானுங்க, ஜெயிச்சுட்டு போயிடுவானுங்க. சினிமாவில் கம்யூனிசம் பேசுவான், அதுவும் அவனுக்கு மார்க்கெட்டு தான். சினிமாவில் பொம்பளைகளை அடிமைப்படுத்துகிற மாதிரி பேசுவான், அதுவும் அவனுக்கு காசு தான். அப்புறம் இல்லை மார்க்கெட்டு மாறுது, நீங்கள் முற்போக்காக பேசணும், ஃபெமினிசம் பேசணும்னா சினிமாவில் ஃபெமினிசமும் பேசுவானுங்க, அதுவும் அவனுக்கு மார்க்கெட்டு தான். நீ எல்லா மார்க்கெட்டுக்கும் நீ பணம் கொடுக்குற ஆளாக தான் இருப்பே ஒழிய பலன் அடைகிற ஆளாக நீ இருக்க மாட்ட. ஆகவே தர்ஷன் மாதிரி கொடூரர்களுக்கு, ஒரு அயோக்கியனுக்கு, ஒரு சுகபோகிக்கு ரசிகர்களாக இன்னும் எத்தனை பேர் அங்கே கன்னடத்தில் இருக்கிறான். இந்த தர்ஷனுங்கிறத இங்கே உள்ள நடிகர்களுக்கும் நீங்கள் பொருத்திக்கோங்க. ஏதாவது ஒரு நடிகரை நீங்கள் கிறுக்குத்தனமாக நேசிச்சிங்கன்னா நீங்களும் நினச்சிக்கோங்க, தர்ஷன் மாதிரி தான் எல்லா நடிகர்களும் மேக்சிமம் இருப்பான். மேக்சிமம் அவன் அளவு கொலை செய்ய மாட்டானுங்க. மற்றபடி அவனுடைய பர்சனல் லைஃபு, அவனுடைய சுகபோக வாழ்க்கைக்கு இம்மி அளவு பிரச்சனை வந்தாலும் அதை தூக்கி எறிகிறதுக்கு தயங்க மாட்டாங்க இந்த கோடீஸ்வர நடிகர்கள். எந்த மொழி பேசுகிற நடிகராக இருந்தாலும் இதுதான். ஆகவே இந்த சினிமா பைத்தியக்காரத்தனத்திலேருந்து தயவு செய்து ரசிகர்களே வெளியே வாங்க. பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள், குப்பை பொறுக்கும் தொழிலாளிகள், மெக்கானிக் செட்டில் வேலை பார்க்குறவங்க, துப்புரவு தொழில் செய்கிறவங்க, சித்தாள் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி இளைஞர்கள் தான் அந்த பைத்தியக்காரத்தனமாக ரசனையோடு இருக்கிறாங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரையும். உங்களுக்கான வாழ்க்கைங்கிறது எங்கேயோ இருக்குது. நீங்களாம் அந்த நாட்டை ஆட்சி செய்யணும். அதற்காகத்தான் போராடிக்கிட்டு இருக்க சமூக செயற்பாட்டாளர்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களாம் அதுக்கு தான் பாடுபட்டாங்க, கனவு கண்டாங்க. நீங்கள் போயிட்டு போயிட்டு திருப்பி திருப்பி இந்த பணக்காரர்களுக்கும் முதலாளிகளுக்கும் இந்த சுயநலம் பிடித்த நடிகர்களுக்காகவும் உங்கள் உயிரை விடுறீங்க. இன்றைக்கி நடிகனே உங்கள் உயிரை எடுத்திருக்கான், உங்கள் நடிகனே உங்கள் உயிரை கொலை பண்ணியிருக்கான். தயவு செய்து இதோடு இந்த சினிமா வெறிய, ரசனை வெறியை குறைச்சிக்கிட்டு மக்கள், நம்ம மொழி, நம்ம இனம், நம்ம நாடு, நம்ம பொருளாதார பிரச்சனைகள், சாதி ஏற்றத்தாழ்வு, நம்ம நண்பர்கள், நம்ம பெத்த தாய் தகப்பன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிக கவனம் செலுத்த பாருங்கள். நான் பெரும்பாலும் இந்த அளவுக்கு உயிரை கொடுக்குற ரசிகர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு பிலோ மிடில் கிளாஸ் தான், அடித்தட்டு மக்கள் தான் அந்த அளவுக்கு இருக்கிறீங்க. தயவு செய்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாருங்கள். இந்த நடிகர்களால் உங்கள் வாழ்க்கையை ஒருபோதும் முன்னேற்ற போகிறது கிடையாது. உங்கள் உயிரை தான் இவங்க காவு வாங்குவாங்க அப்படிங்கிறதுக்கு இது உதாரணம். தர்ஷன் போன்றவர்களே, ஒரே ஒரு கேள்வி, உன்னை இந்த அளவுக்கு உன்னை அழகு பார்த்தி வச்ச அந்த நடிகனை நீ பிறப்புறுப்பில் அடித்து கொண்டிருக்க, எலக்ட்ரிக் ஷாக் வச்சு கொண்டிருக்க, நீலாம் மனுஷ ஜென்மமா அப்படிங்கிற கேள்வியை இனிமையாவது ரசிகர்கள் கேளுங்க. எங்களை போன்றவர்கள் கேட்பது முக்கியம் இல்லை, ரசிகர்களே இனிமையாவது கேளுங்க. அதை விட்டுட்டு அவரை கைது செய்தது தப்பா சரியான்னு இதுக்கும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. நல்ல முறைப்படி ஒரு சாதாரண நபர் இப்படி குற்றம் செஞ்சிருந்தா என்ன தண்டனையோ அது மாதிரியா இந்த வழக்கு நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வழக்கு இந்த சினிமா பைத்தியக்காரத்தனத்துக்கு, ரசிகர்களுடைய முட்டாள்தனத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமா குறித்த பார்வைகள், நேர்காணல்கள், அழுத்தமான உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.